ஒரு தெய்வம் தன்னுடைய பக்தர்களுக்காக விரதம் இருக்கிறது என்றால் அது நம்முடைய சமயபுரம் மாரியம்மன் தான். மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில ஆரம்பிச்சு பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை இருபத்தி ஏழு நாட்கள் சமயபுரம் மாரியம்மன் தன்னுடைய பக்தர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக விரதம் இருக்கிறாள், பட்டினி கிடக்கிறாள். இதற்கு பச்சை பட்டினி விரதம் என்று பெயர். உங்களால முடிஞ்சதுன்னா இந்த காலகட்டத்துல பங்குனி கடைசி ஞாயிறுக்குள்ள, ஏன்னா இப்ப பங்குனி மாசம் தானே, முடிஞ்சதுன்னா சமயபுரம் மாரியம்மனை நீங்க போய் ஒரு முறை நேர்ல தரிசனம் பண்ணுங்க. அம்பாள் தன்னுடைய பக்தர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் அவளை சென்று நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் தனக்குள் அடக்கி வைத்திருப்ப